ஒரு எலுமிச்சை பழம் அளவு வெல்லம் அதில் சேர்த்தணும். பிறகு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்திட்டேன். Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பாவக்காய் வச்சு ஒரு ரசமும் ஃப்ரையும் செஞ்சுருக்கேன். எப்படிடா ரசத்தை எப்படி சாப்பிட்றது, குழம்பே சாப்பிட முடியலையேன்னு சில பேர் முணுமுணுப்பீங்க. ஆனால் ரசம் சூப்பர் டேஸ்ட்டில் சிறிதளவு கூட கசப்பே இல்லாமல் நான் செஞ்சுருக்கேன். அந்த செய்முறை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஹெல்த்தியான இந்த ரசமும் இந்த ஃப்ரையும் அவாய்ட் பண்ணாதீங்க. பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. பாவக்காய் என்றைக்குமே கசப்பாக தான் இருக்கும். அது நம்ம பல வடிவத்தில் கொஞ்சம் கசப்பு தெரியாத அளவுக்கு நம்ம குக் பண்ணி ச எப்படியோ சாப்பிட்டுடுவோம், சாப்பிடவும் வச்சுருவோம் குழந்தைங்களுக்கு கூட. ஆனால் இந்த ரசம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கே தெரியாது நம்ம பாவக்காய் ரசம் தான் கொடுத்தோன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டுடுவாங்க. இப்போ நான் மூணு காய் எடுத்துருக்கேங்க, வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதை நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து வேக வச்சுக்கலாம். இது வந்து எதுக்கு வேக வைக்கணுன்னா, இதோடைய தண்ணி நமக்கு தேவைப்படுது, ரசத்துக்கான தண்ணி தேவைப்படுது. அதனால் நான் இதை தண்ணிக்காக இதை வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண போகிறேன். நம்ம வந்து வேக வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறதுனால ஒன்றும் நல்லா இருக்குங்க, இன்னும் மொறு மொறுன்னு இருக்கும் காய் சிப்ஸு. இப்போ நான் அதை தண்ணியில் போட்டு ஓரளவு நமக்கு ச இந்த அளவு இருந்தால் மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் போதுங்க. ஆஃப் பாயிலாக இருக்கணும். காய் வந்து ரொம்ப குழஞ்செல்லாம் வெந்துடக்கூடாது. சும்மா வச்ச கொஞ்சம் ஒரு ரெண்டு கொதி கொதித்த உடனே எடுத்துடலாம், அவ்வளோதான். பிறகு அந்த தண்ணி பாருங்கள் வடித்து வச்சுருக்கிறேன், அதை எடுத்து ஒரு பக்கம் வைக்கலாம். அது வந்து ரசத்துக்கு தேவைப்படுது. இப்போ நான் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன், உப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதுவும் ஒரு ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் அதிகமாக போட்டால் போதும். இஞ்சி பூண்டு விழுது நான் போட்டுட்டேங்க, அதுக்கு அது முதலையே போட்டுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ மிளகாத்தூளும் சேர்த்தியாச்சு. சர்க்கரை கண்டிப்பாக போடுங்க, ஒரு ஸ்பூன் அளவு போட்டால் போதும். இப்போ எல்லாம் கலந்து விட்டுடலாம். இதுலேயே ஆல்ரெடி ஈரமும் இருக்கிறதுனால கா இது வந்து ஆற வச்சுட்டு தான் இது போட்டிருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம ரசத்தை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரசத்துக்கு தேவையானது சீரகம், மிளகு, மல்லி, பாருங்கள் பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதாவது தேங்காய் மு முக்கியமாக எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பழமும் புளியும் ஊறிட்டுருக்கு. இப்போ அதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே ஒரு ஈடு நான் போட போகிறேன். ஆயில் வச்சு காஞ்சிடுச்சு ஆயிலும். இப்போ நான் பெரட்டி வச்சுருந்த இந்த பாவக்காவை இதில் சேர்த்த போகிறேன். சேர்த்தியாச்சு. அதுக்குள்ளே அது வேகிறதுக்குள்ளார ஒரு சின்ன வேலைங்க. இது வந்து மல்லி, இஞ்சி, சாரி சீரகம், மிளகு இதெல்லாமே இடிச்சுக்கலாம். அது ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம இடிச்சிக்க வேண்டியது தான். நல்லா இடித்து பூண்டு எல்லாமே நல்லா இடித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் தேங்காவை வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு காட்டினேன் தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டது. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுட்டேன். இந்த எண்ணெய் ஊற்றி பாத்திரத்தில் வைக்கிறதுக்குள்ளே இந்த வேலையை நான் செஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இது ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். இது தேங்காய் பால் இது இதில் சேர்த்தும் போது தாங்க அதோடைய சுவையை தனியாக தெரியும். கொஞ்சம் கசப்பு இல்லாமலும் இருக்கும். ஒரு சின்ன பெரிய வாணலியில் நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு. சீரகம், மிளகு தட்டி போட்டது அத்தனையும் இதில் போட்டு நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஏன்னா தட்டி முதல்லயே நம்ம ஒன் பை ஒன்னாக தட்டி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால் நம்ம இடிச்சுட்டு தட்டி போட்டாலும் ஒன்று தான், படுத்துட்டு போத்திட்டாலும் ஒன்று, போத்திட்டு படுத்தாலும் ஒன்றுங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேங்க. இப்போ வந்து நான் அதெல்லாம் இது ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி, புளி எல்லாமே க கரைச்சி வச்சது அத்தனையும் இதில் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டாச்சுங்க. இப்போ நான் இதில் ஒரு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுட்டேன். சாம்பார் தூள் என்றைக்குமே ஐயர் வீட்டு சமையலெல்லாம் சாம்பார் தூள் போடுவாங்க. இப்போ நான் வெல்லமும் சேர்த்தியாச்சு. அப் கொஞ்சம் உடனே நம்ம பாலும் சேர்த்திடணும். சேர்த்திட்டு எல்லாமே சூடாகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும், அவ்வளோதாங்க. நம்ம எப்படி ரசம் வைக்கிறோமோ அந்த அளவு அப்படி ரசம் வச்சா போதும். இது வந்து ஏற்கனவே ஒரு ரசம் வச்சுருக்கேன், அந்த சாம்பார் தூள் போட்டு காட்டியிருக்கேன். அது வந்து சாம்பார் தூளில் ரசத்துக்கு தேவையான அத்தனை இன்க்ரீடியன்ஸும் இருக்கிறதுனால ர சாம்பார் தூள் நம்ம போடலாம். சும்மா பபுள், அதாவது நுரை கட்டி கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பித்த உடனே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ரசம் நான் இப்படி தான் செய்வேன். இப்போ பாருங்கள், ஃப்ரை பண்ணது ரெடி ஆயிடுச்சு. ரசம் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சுவையாக இருந்தது. அதில் நான் வெல்லம் கொஞ்சம் அதிக அளவு போட்டிருந்தேன். சூப்பராக இந்த ரசமும் ரெடியாகி நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். அருமையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது இந்த ரசம். டயபெட்டிக் பேஷண்ட்டு இந்த மாதிரி ரசம் சாப்பிடணும்.
குழந்தைங்களுக்கும் இந்த கசப்பு தெரியாமல் இருக்கும். இது செஞ்சு கொடுங்க. ஃப்ரையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சிறிது கசப்பளவு இருக்க தான் செய்யும். கசப்பு தான் நம்ம பொறுத்துக்குவோமே, அதனால் நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியான ரசமும் ஃப்ரையும் சாப்பிட்லாம். Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்
கொடுங்க. Thank you for வாட்சிங்.